இந்த குழந்தை வந்து மூணாவது மாசத்துலேருந்து பிறண்டதுனால ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் தான் பிழைக்க வைக்க முடியும். It is very critical. சமாதி சந்தனத்தை வந்து சாமி அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அந்த அனுப்பிச்சு வச்சு அந்த சமாதி சந்தனம் உள்ள போயிட்டு உள்ள ஆப்ரேஷன் தியேட்டர்ல இந்த அம்மாவை தூக்கி வைக்கிறாங்க. குழந்தை பொசிஷன் நார்மல் இதுக்கு மாறிடுச்சு. திருச்சியில் பிஜி நாயுடு குழுமம்லாம் பார்த்தீங்கன்னா சாமியோட திருவாக்கால் ஒரு ரூபா ஓட்ட காசு அந்த காலத்தில் எடுத்து கொடுத்து முட்டாய் கடை வைங்கன்னு சாமியோட வாக்கில் சொன்னது இன்னைக்கு நூற்றாண்டுகளை கடந்து பிஜி நாயுடு குழுமம்ங்கிறது மிகவும் நல்லா சிறப்பாக இருந்துட்டு. பிராமணன் என்றால் யார் அப்படின்னு சாமி கேட்டிருக்காங்க. பிரம்மத்தை உணர்ந்தவன் தான் பிராமணன் இல்லையா? இப்போ பிரம்மத்தை உணர்ந்தது யாரு? அப்போ சா இவர் மைசூர் சாமி சொல்லிருக்காரு, சாமி தான் இங்கேயே சாப்பிடுங்கன்னு சொன்ன உடனே அன்றைக்கே பூணூலும் எடுத்துட்டாரு, குடுமியும் எடுத்துட்டு. ஜீவன் பிறப்பு என்பது என்ன அப்படின்னா தந்தை வினை, தாயின் வினை, இந்த ஜீவன் செய்த வினைன்னு ஒன்று இருக்கு. கடவுளை நாம் காப்பாற்ற வேண்டும். நீ வந்த வேலை என்ன? தன்னை அறிந்து தலைவனை சாரவும். அந்த தேடுதல் என்பது எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்கன்னா, ஒருத்தனுக்கு தலையில தீ பிடிச்சதுன்னா நீரை நோக்கி எவ்வளவு வேகமாக ஓடுவானோ அது போன்ற உணர்வு அவர்களுக்குள்ள. இந்த உலகியல் வாழ்க்கையில இது இவ்வளவு நாள் தான் நமக்கு பந்தம் அப்படிங்கிற ஏன் அந்த காலகட்டம் வர்ற வரையிலும் தான் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து சன்னியாச நிலைக்குங்கிறது போயிடும். ஒரு சன்னியாசி ஆகுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, மிகப்பெரிய புண்ணியாத்மா. எத்தனையோ பிறவிகளில் வந்து நல்ல புண்ணிய தர்மங்கள், கரி கைங்கரியங்கள், காரியங்கள் செஞ்சதோட விளைவு. ஆரூரில் பிறக்க முத்தி, அருணையை நினைக்க முத்தி, தேசுரு தில்லையை தரிசிக்க முத்தி, காசியில் இறக்க முத்தின்னு சொல்லி ஒரு பழம்பாடல். திருவாரூரில் பிறந்தாலே இப்போ மகான்கள் நடந்திருந்தாங்கன்னா அந்த இதில் அவங்களுடைய தன்மை, அவங்களுடைய வைப்ரேஷன் அங்கே எதிர்க்க இருக்கத்தானே செய்யும். அது நம்மகிட்ட பட்டுதுன்னா அது எவ்வளோ பெரிய. என்னுடைய பெயர் வந்து தாம்பரநாதன். எனது தகப்பனாருடைய பெயர் வந்து ஐயாசாமி. அவருடைய தகப்பனார் வந்து ராமசாமின்னு பேர். இப்போ ராமசாமி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சச்சிதானந்த சாமிகள் கணக்கன்பதியில் இருக்கின்ற பொழுதோ அல்லது சத்திரத்தில் இருக்கும் பொழுதெல்லாம் வந்து சாமி கூடவே இருந்து சர்வீஸ் பண்ண ஒரு பாரம்பரியம் எனக்கு உண்டு. அவங்க சர்வீஸ் பண்ணாங்க. இப்போ நான் வந்து எண்பத்தி நாலு கடைசியில் வந்து இங்கே Chennai க்கு படித்து முடிச்சுட்டு இங்கே ஒரு வேலைக்காக வந்தேன். அப்போ சபையில் வந்து பணியாற்றணும் அப்படின்னு சாமி தாம்பரானந்த சாமிகள் கேட்டுக்கிட்டதற்கு என்னங்க சபையிலே தங்கி பணிபுரிஞ்சேன். இதுக்கடையில் தான் இங்கேருந்து தான் பார்ட் டைமாக வந்து ஈவினிங் காலேஜில், அப்போல்லாம் எம்பிஏ வந்து கரஸ்பாண்டன்ஸோ இதெல்லாம் இல்லை, ஈவினிங் காலேஜில் தான் பண்ணேன், எம்பிஏ பண்ணேன். அப்புறம் இங்கே ஒரு ஜப்பனீஸ் நிறுவனத்தில் வேலை செஞ்சேன். அப்புறம் மலேசியாவில் வேலை செஞ்சேன். மலேசியாவில் போய் வேலை செஞ்சோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா தெய்வீக வாழ்க்கை சங்கம், டிவைன் லைஃப் சொசைட்டி, சுவாமி சிவானந்த ஆசிரமத்தோட நமக்கு தொடர்பு. நான் போகின்ற பொழுது என்னென்னா, நான் இங்கே Chennai க்கு வந்து எண்பத்தி நாலில் பார்த்தீங்கன்னா நம்ம சிவ ரிஷிய சி சிவானந்த ஆசிரமத்துலேருந்து சாமிலாம் இங்கே வருவாங்க. வந்தாங்கன்னா இங்கே நம்ம சபையில் தங்குவாங்க. அப்போ அவங்களாம் கூட என்னை என்ன கேட்டாங்கன்னா, நீங்கள் ரிஷியஸ்க்கே வந்துருங்கன்னு கூட என்னை கேட்டிருக்காங்க. அப்புறம் அதுக்கெலாம் இல்லை, நம்ம சபையில் வேணுமே அப்படிங்கிறக்காக அப்போ இருந்தேன். அப்போது நான் மலேசியா போகின்ற பொழுது சுவாமி சித்சபேசானந்த சரஸ்வதி அப்படிங்கிறவர் வந்து உடுமலைப்பேட்டையில் இருந்த சாமிஜி வந்து துறவிகள் மாநாடு சீர்காழியில் நடந்த மாநாடுக்கு வந்திருந்தார். அவர் சபைக்கு நல்ல தொடர்பு, சாமிகளுக்கெல்லாம் நல்லா தெரியும். இப்போ அவர்கிட்ட சொல்லும் பொழுது சொன்னார், அவரை பற்றி ஒரு செய்தி கேட்டிங்கன்னா, அவர் வந்து பழைய பிரிட்டிஷ் பீரியடில் வந்து சுப்ரீம் கோர்ட்டில், அதாவது மலேசியாவுக்கு வந்து மலே ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் சர் முத்துசாமி ஐயர்னு சொல்லி அவருடைய பையன், அவர் வந்து சன்னியாசி ஆகிட்டார். அவர் லண்டனில் படிச்சுட்டு வந்த உடனே அவங்க அப்பா என்ன செஞ்சுருக்காரு, ரிஷிகேஷ் போன்றிருக்காரு. சுவாமி சிவானந்தர் என்னன்ட்டாரு, கூட இவருக்கு துணி துவைக்க பிடிக்க ஆடலியாக ஒருத்தரை வச்சு அனுப்பிச்சிருக்காரு. கப்பலில் தான், அப்போ விமானம் கிடையாது. சிவானந்த ஆசிரமம் போகிறாரு. அங்கே போயிட்டு உடனே ஆளை கூட வந்த ஆளை அனுப்பிச்சி விட்றாரு. அவர் பணம் கொடுத்து நீ கப்பலுக்கு டிக்கெட் புக் பண்ணி கல்கத்தா போய் போயிருன்ட்டு தான் அனுப்பிச்சி விட்டுறாரு. இவர் மட்டும் அங்கே இருக்கிறாரு. திரும்ப போகணும் பொழுது போக முடியாது, உனக்கு சன்னியாச லைஃப் தான் அப்படின்னு சொல்லிட்டு சன்னியாசம் கொடுத்துட்றாரு. அவர் வந்து மலேசியாவில் வந்து தெய்வீக வாழ்க்கை சங்கம் ஆரம்பித்த பொழுது இவர் அங்கே இருந்தார். ஏன்னா இவர் வந்து பழைய மலையாவுடைய பாஸ்போர்ட் வச்சுருந்தார், அதனால் இருந்தவர். அவர் நம்ம சபைக்கு தொடர்பு. அவர் தான் வந்து நீ எந்த ஊருக்கு போகிறேன்னாரு, இந்த ஊருக்குன்னு சொன்னேன். அப்போ சொன்னார், சுவாமி குஹபக்தானந்தா இப்போ இருக்கிறாரு, நீ அங்கே போய் சிவானந்த ஆசிரமத்தில் போய் உன்னை அறிமுகப்படுத்திக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னார். அதில் தொடர்பு. சிவானந்த ஆசிரமத்தில் வந்து நம்ம குஹபக்தானந்தா வந்து உண்மையிலேயே நான் அவள் வாழ்க்கையில் சந்தித்த ஒரு மா மனிதர்னு சொன்னால் உண்மையிலேயே அவங்க தான். ஒரு துறவு நிலையில் துறவியோட லட்சணத்தோடு இருந்த ஒரு அற்புதமான ஒரு ஆத்மா. ஒரு நாள் வந்து பஞ்சதசியில் வந்து அவர் ஒரு பொருள் சொல்லும் பொழுது தடுமாறினார். அப்போ நான் வந்து அதில் சொன்னேன், நம்ம அதாவது நனவு, சுளுத்தி, துரியம், துரியாதி துரியாதீதத்தை பற்றி அவங்களுக்கு வந்து சரியாக தெரியல.
அப்போ அதை பற்றி ஒரு பாட்டு, நம்ம கைவல்யத்தில் இருக்கிற பாட்டை வந்து சொன்னோன்னே அவருக்கு ஆச்சரியமாக போச்சு. என்னடா வேதாந்தம்லாம் பேசுகிறியே, பாடம் எடுக்கலாமே அப்படிங்கும் பொழுது சரின்னு அப்புறம் நம்ம சபையில் சாமிகிட்ட பெர்மிஷன் கேட்டு மலேசியாவில் வந்து வேதாந்த பாடங்கள் வந்து நடத்தினேன். சச்சிதானந்த சாமிகள் சமாதி அடைந்ததற்கு பின்னர் திருச்சமாதியில் வந்து எண்ணிறைந்த அன்பர்கள் வழிபாடு செய்கிறாங்க. வழிபாடு செஞ்சு பலன் பலன் அடைந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ என்னுடைய அனுபவம் என் என்னுடைய மூலமாக வந்தது அப்படிங்கிறது வந்து என்னுடைய லைஃப்பில் வெளிநாட்டில் மலேசியாவில் நடந்த ஒரு சில சம்பவங்களை மட்டும் ஹைலைட் பண்ணி சொல்கிறேன். நான் மலேசியாவில் பணிபுரிந்த பொழுது என்னுடைய ஒரு நண்பர் சைமன் we அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சைனீஸ், அவருடைய மனைவி வந்து கர்ப்பம் தரித்த பொழுது ஒரு ஹெல்த் இஷ்யூ ப்ராப்ளம். மலேசியாவை பொறுத்தவரை எப்படின்னா ப்ரைவேட் நர்சிங் ஹோம்லேயோ அல்லது வந்து மெடிக்கல் சென்டரில் இந்த மாதிரி அனுமதிக்க மாட்டாங்க. அரசாங்க மருத்துவமனையில் தான் வை வந்து வைத்தியம் பார்க்கணும். பார்க்கும் பொழுது அவர், நான் சாமிகளை பற்றிலாம் நிறையா சொல்லியிருக்கிறேன். அப்போ என்னென்னா, ஏன்னா அந்த குழந்தை வந்து மூணாவது மாதத்துலேருந்து பிறண்டதுனால பொசிஷன் மாறினதுனால வந்து ப்ளீடிங்கு டெய்லி வந்து ரத்தம் வந்து உடம்புல கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க ஆறு மாதம். அப்போ ஒரு ஃபைன் டே, ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி அவர் சொல்கிறாரு, மேபி ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கணுங்கிறாங்க. இதில் வந்து ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் தான் பிழைக்க வைக்க முடியும். It is a very critical, I can't do anything அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க அப்படின்னு என்கிட்ட சொல்கிறார். அப்போ நான் அவர் எங்கிட்ட சொல்ல ஆரம்பத்துலேருந்து எங்கள் சாமிகள்கிட்ட வந்து நான் சொல்லுவேன், சாமிகிட்ட வந்து விபூதி பிரசாதம் அனுப்புங்க, சமாதி சந்தனம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். சரின்னு சொல்லி சமாதி சந்தனத்தை வந்து சாமி அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அந்த அனுப்பிச்சி வச்சு அந்த கடிதம் வந்து என்றைக்கு கிடைக்குதோ அன்றைக்கு மாலையில் வந்து அவங்களுக்கு ஆப்ரேஷன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நான் இருக்கிற சைட்டில் இருக்கிறேன். இப்போ நண்பர் என்ன செய்கிறாரு, நேராக ஆஃபீஸ்க்கு போகிறாரு. எங்கள் ஆஃபீஸ் போகும்பொழுது ஆஃபீஸில் என்ன செய்கிறாங்க, நாதனுக்கு இந்த கடிதத்தை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அவர் இங்கே எடுத்துகிட்டு வர்றாரு. பிரித்து பார்த்தோம்னா உள்ளே வந்து சாமி வந்து நம்ம சமாதி சந்தனம்னு விபூதி வச்சுருக்காங்க. அப்போ நான் சொன்னேன், கரெக்டாக உனக்கு பிரசாதம் கிடச்சிருக்கு, உன்னுடைய மனைவியுடைய நெற்றியில் நீ என்ன செய்யணுன்னா இந்த விபூதியை வச்சிரு, சந்தனத்தை வாயில் போட்டு உள்ளே நீ ஆப்ரேஷன் தேட்டருக்கு போய் you pray to Sadguru, Sadguru will give the relief அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொன்னேன். நீ நம்பிக்கையோட போ அப்படிங்கும்பொழுது நான் ஒரு அழுகை அடுக்க அடக்க முடியாமல் அழுதுட்டு இருந்தார். நீ போ சைமன் அப்படின்னு சொல்லி அவரை அனுப்புகிறேன். அங்கே வர்றாரு. கரெக்டாக ஆப்ரேஷன் தேட்டருக்கு அவங்க அவருடைய மனைவியை தயார் பண்ணி ஸ்ட்ரக்சரில் கொண்டு வர்றாங்க. இவர் போனோன்னு நெத்தியில் வச்ச உடனே, அது வந்து ஒரு முஸ்லீம் நாடு, அதில் அந்த டீமில் ஒரு மலாய்க்காரர் இருக்கார் முஸ்லீம். இது என்ன வைக்கிற அப்படின்னதுக்கு நான் அம்மா அவங்க மலைய மலாய் மொழியில் சம்பை, அதாவது நான் எங்களுடைய சாமி கும்பிட்ட விபூதி பிரசாதம் அப்படின்னு சொன்னேனே, அவர் ஒன்றும் எதிர்ப்பு தெரிவிக்கல. நாக்கை நீட்ட சொல்லிட்டு சந்தனத்தை அள்ளி நிறையா போட்டார். அவங்களுக்கு என்னென்னா, இல்லை இல்லை இப்போ நாம் வந்து அனஸ்தீசியா வேறு கொடுக்குற இது இருக்குது, நீ பாட்டுக்கு என்னமோ உள்ளே போடுறீங்கன்னு சொல்லி ஆர்கியூ பண்ணியிருக்காரு. இது எல்லாமே எங்களுடைய ச ஏன்னா நீ தான் சொல்லிட்டேன் ரெண்டு பேரும் யாரோ ஒருத்தர் தான் பிழைப்பாங்கன்னு. This is my belief.
ப்ளீஸ் you accept அப்படின்னு சொன்னேன். அவர் மலாய்க்காரர் ஒத்துக்கிட்டார். இந்த சமாதி சந்தனம் உள்ளே போயிட்டு உள்ள ஆப்ரேஷன் தேட்டரில் இந்த அம்மாவை தூக்கி வைக்கிறாங்க. குழந்தை பொசிஷன் நார்மல் இதுக்கு மாறிடுச்சு. சுகப்பிரசவம், ஆப்ரேஷன் இல்லை. Medical miracle history in Malaysian மலேசியாவில் கூட கோ கோலாலம்பூர் கேஎல் ஜிஹெச்சில். ரொம்ப ரொம்ப ஆச்சரியம், டாக்டர்ஸுக்கும் ஆச்சரியம். இப்போ அங்கே வந்து ஐஜிஎன்னு சொல்லுவாங்க, இன்ஸ்டியூட் ஆஃப் ஹார்ட் இன்ஸ்டியூட்டுடைய டாக்டர் பாலா வந்து எனக்கு நண்பர். பாலாவுக்கு இந்த டீம் டாக்டர் சொல்லியிருக்காங்க, ஏ இந்தியாவிலேருந்து ஒருத்தர் வந்திருக்காரு, அவங்க ஏதோ இது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பாலா எனக்கு ஃபோன் பண்ணார். ஏய் உங்களுடைய ஃப்ரெண்டு வந்து என்ன முடியாமல் இருந்தாங்களா, அவங்க ஒய்ஃபு என்ன பண்ணீங்க அப்படின்னு. சார் ஒன்றும் இல்லை சார், சந்தனம் தான், சமாதி சந்தனம் தான் அவ்வளோ வேலை செய்யுது அப்படிங்கிற விஷயத்த சொன்னேன். ஓ அப்படியா அப்படின்னா எனக்கும் கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லிட்டு ஸோ அவரும் நம்மளுடைய டிவோட்டி ஆகிட்டாருன்னு வச்சுங்களேன். இது ஒரு ரியலி மெடிக்கல் மிராக்கிள். இதுக்கு அடுத்து இன்னொன்று ஹெல்த் இஷ்யூலேயே இன்னொரு இது என்ன அப்படின்னா, நம்ம திருச்செங்கோடு பக்கத்து திருச்செங்கோடு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊரை சேர்ந்தவங்க வந்து அங்கே மலேசியாவில் பிறந்து வளர்ந்து செட்டில் ஆனவங்க. அவங்களுக்கு வந்து ஃபைப்ராய்டு ப்ராப்ளம். முதல்ல வந்து அதாவது மிளகு அளவு இருந்தது, சின்ன எலுமிச்சம்பழம் ஆயிடுச்சு, அதை விட பெருசாயிடுச்சு கட்டி, கர்ப்பப்பை கட்டி. இப்போ நான் என்ன சொன்னேன், நீ அங்கே வந்து ஆப்ரேஷன் வந்து பினாங் மெடிக்கல் சென்டரில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. நான் சொன்னேன் இன்னும் நாற்பது நாள் இருக்குது அப்படி சொன்னேன். சமாதி சந்தனத்தை நம்பிக்கையோடு சாப்பிடு, வேறு எதுவும் வேண்டாம், சாப்பிடுங்க, கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும் அப்படின்னு கண்டினியூஸாக சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு அங்கே போயிட்டு, ஏன்னா செக் பண்ணுவாங்க இல்லையா, ஆப்ரேஷன் டேட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்கேன் பண்ணி எல்லாம் பார்க்குறாங்க, ஃபைப்ராய்டே இல்லை. பட் இது கூட சேர்ந்து என்னென்னா, இங்கே இருக்கக்கூடிய சித்தா மருந்தும் கேட்டிருந்தாங்க, அதையும் சேர்த்து தான் ரெண்டையும் கம்பைன் பண்ணி நீங்கள் சாப்பிடுங்க, நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும் அப்படின்னு. அந்த ஃபைப்ராய்டு சுத்தமாக இல்லை. ஆப்ரேஷன் ஃபிக்ஸ் பண்ணது வந்து மெ மெடிக்கல் மிராக்கிள். இப்போ இந்த ஃபஸ்ட்டு சொன்ன சைமன் என்ன செஞ்சார்னா, அந்த மனைவியோட பிரசவம்லாம் முடிஞ்சு அவங்க நம்ம எப்படி இந்து சமயத்தில் நம்ம தமிழர்கள் எப்படி அந்த ப அந்த பதினஞ்சு நாள் பதினாறு நாள் புண்ணியாச்சனம்லாம் சொல்லுவாங்க, அது மாதிரிலாம் அவங்கெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே சபையில் வந்து சாமி தரிசனம் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து நாலு நாள் சபையிலே இருந்தான். சபையிலே தங்கிட்டு போனான். ஸோ இது போன்ற சில மிக அற்புதமான நிகழ்வுகள்லாம் வந்து நம்ம குருநார் வந்து அதாவது தோன்றா துணையாக வழி நடத்துவார்கள். நமக்கு வெளியே தோன்றாமல் வந்து துணையாக இருந்து வெளி நம்பி நடப்பார்க்கு நாற்பொருளும் கைகூடும், வெம்பினியும் வேரோடு வீழ்ந்தொழியும்னு சொல்றது என்னென்னா, எம்பிரான் குருபரனை சரணடைந்தால் நிச்சயமாக நமக்கு இது போன்றது இது போன்ற நிறைய விஷயங்கள் சொல்லலாம். நிறைய Miracles நிறைய நடந்திருக்கு. இது போன்ற ஒரு பெரிய மகான்கள், சித்தர்கள், ஞானிகளுடைய ஒரு இடத்த நம்ம கெட்டியாக பிடிச்சிட்டோம்னா நிச்சயமாக நமக்கு வீடு பேறு என்பது உண்டு. ஏன்னா இப்போ எதற்காக ஞானிகளை வழிபடணும், ஏன் இது போன்ற மகான்களை நம்ம வந்து வழிபடுறோம்னா, பிற முன்னை பிறவியின் பேற்றை உணர்விப்பார்கள். இந்த பிறவியோட கர்மாவை விடுவிக்கக்கூடிய ஒரே ஒரு இது யாருன்னா மகான்கள் தான். எதற்காக விடுபாடாக இருக்கணும்? ஏன்னா வினைபோகமே ஒரு தேகம் கண்டால் வினைதான் ஒளிந்தால் சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த தேகம் வந்ததுனே தந்தை வினை, தாயின் வினை, இந்த ஜீவன் செய்த வினையின் காரணமாக தேகத்தை எடுத்து வந்துட்டோம். இதில் மீண்டும் மீண்டும் ஆகாமியம், சஞ்சிதம், பிராரத்துவம், கர்மம்னு சொல்லி மீண்டும் மீண்டும் அனுபவித்துக்கிட்டு தானே இருக்கிறோம். என்னைக்கு விடுபாடுங்கிறது நமக்கு வேணும் அப்படின்னா மகான்களை சரணடைந்தால் நிச்சயமாக நிச்சயமே வீட்டு நெறி என்பது எந்த விதமான சந்தேகம் இல்லை. அப்படிங்கிறதுக்கு வந்து உதாரணம் வந்து மகான்கள் நம்மளோட சச்சிதானந்த சர்க்குரு சுவாமிகள் அவர்களை நேரில் தரிசித்த நிறைய எண்ணிறந்த குடும்பங்கள் வந்து மிகவும் அற்புதமான பெரிய ஒரு நிலையில இருந்திருக்கிறாங்க. அதில் கணக்கன்பட்டி சேர்ந்த ஒரு குடும்பத்தை பற்றி நான் சொல்கிறேன், சொல்வதற்கு பிரியப்படுறேன். சச்சிதானந்த சுவாமிகள் வந்து சத்திரப்பட்டியில் இருக்கும் பொழுது கணக்கன்பட்டியில் குழந்தைவேல் செட்டியாருங்கிற அவங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க சபையில் ஈடுபாடோடு இருக்கிறாங்க. சுப்புலட்சுமி அம்மா அப்படிங்கிறவங்க வந்து அப்போ திருமணம் ஆகலை, சின்ன வயசு. சாமி பார்க்கறதுக்கு சத்திரப்பட்டிக்கு வீட்டிலேருந்து வரும்போது எல்லாம் அப்போலாம் மாட்டு வண்டி கட்டிட்டு தான் வருவாங்க. வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையிலையும் அங்கே வந்து பூஜை நடக்கும். ஒவ்வொரு மாதாந்திர தமிழ் முதல் வியாழக்கிழமையில வந்து மா மாத குரு பூஜையில் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் கணக்கன்பட்டி வருவாங்க. அப்போது ஒரு நாள் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா வந்து அவங்கள கூப்பிட்ருக்காங்க. சாமி கூப்பிட்டு பொறி கொடுத்துருக்காங்க. அப்போ பொறி பிரசாதம் கொடுத்தீங்க. இந்த அம்மா வந்து தன்னுடைய பாவாடை தாவணி தானே போட்டுக்குவாங்க. தாவணியில் முடிஞ்சு ஒரு சின்ன பொருள் கூட வீணாகாமல் அவ்வளோ தானே சாப்பிட்டு கணக்கன்பட்டிக்கு வந்திருக்காங்க. இப்போ அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை திண்டுக்கல்லேருந்து வந்திருக்காங்க. என் அப்பா வந்து கேட்டிருக்காரு, சாமிகிட்ட உத்தரவு கேட்டிருக்காரு, சார் ம் கொடுக்கலான்னு. அப்போ இந்த சுப்புலட்சுமி அம்மா குடும்பம் வந்து கொஞ்சம் வசதியான குடும்பம். ஆனால் மாப்பிள்ளை வந்திருந்த திண்டுக்கல்லேருந்து வந்த குடும்பம் வந்து வல்லம்பட்டி குடும்பம் வந்து கொஞ்சம் வசதி குறைவான குடும்பம். ஆனால் குருநாதருடைய திருவுளம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, கொடுங்க நிச்சயமாக பெரிய நிலைக்கு வருவாங்க அப்படிங்கிறதுல தான் வந்து அந்த குடும்பத்தில் இவங்களை திருமணம் பண்ணி கொடுத்து எஸ்கேடி குரூப் இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு உலகளாவிய பெரிய நிறுவனங்களாக இருக்குது. திருப்பூரில் வந்து ஏஞ்சல் குரூப், ஏஞ்சல் காலேஜ் இதெல்லாம் பண்ணவர் சச்சிதானந்தம் குரு அவருடைய அந்த அம்மாவுடைய கடைசி பையன் தான் வந்து பெரிய அளவில் தொழில் நிறுவனத்தில் இருக்காங்க. அவங்க எல்லாரும் வாரிசுகள் எல்லாமே மிகப்பெரிய அளவு நல்லா வசதியாக இருக்கிறாங்க. இது போன்ற குருநாதருடைய அனுக்கிரகம், அவருடைய கடைக்கண் பார்வை, அவருடைய அனுக்கிரகம் கிடைத்த குடும்பங்கள் வந்து எண்ணிறைந்த குடும்பங்கள் வந்து மிகவும் நல்ல நிலைமையில் இருக்காங்க. அதே போல் தான் திருச்சியில் பிஜி நாயுடு குடும்பம்லாம் பார்த்திங்கன்னா, சச்சிதானந்த சாமிகள் வந்து கணக்கன்பதிக்கு வருவதற்கு முன்னாடி திருவானைக்கோயிலில் வந்தப்போ சாமியை பார்த்தவங்க பார்த்துட்டு சாமியோட ஈர்ப்பாடு பண்ணி தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் சாமிக்கு வந்து ஆகாரம்லாம் கொடுத்துருக்கிறார்.
திரு அதனுடைய நட்பு என்னன்னா, அதற்கு பின்னர் திண்டுக்கல்ல இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் திண்டுக்கல்ல சாமி இருந்தப்போ வந்து சத்திரப்பட்டியில் இருந்தப்போ வந்திருக்காங்க, கணக்கம்பட்டிக்கு வந்திருக்கிறாரு. திண்டுக்கல் இருந்தப்போ ப இப்போ திண்டுக்கல் சபை இருக்கிற பக்கத்தில் இடமே வாங்கி போட்டார். ஏன்னா உலக போர் நடந்ததுன்னா நம்ம குடும்பத்தை திருச்சியிலேருந்து இங்கே ஷிஃப்ட் பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு சாமி மேலே அதீத நம்பிக்கை இருந்தவர். அங்கே திண்டுக்கல் இருக்கும் பொழுது தான் என்னென்னா, சாமி வந்து தன்னுடைய வாக்கால், ஏன்னா அவங்க வந்து விவசாய குடும்பம், பெரிய விவசாய குடும்பம். அவங்க ஊர் இலுப்பூர், புதுக்கோட்டை மாவட்டத்தில். ஆனால் வந்து சமயபுரம் பக்கத்தில் பத்து முப்பது ஏக்கர் பக்கம் பெரிய அளவில் விவசாயம் பண்ணிட்டு இருந்த குடும்பம். சாமியோட திருவாக்கால் ஒரு ரூபா ஓட்ட காசு அந்த காலத்தில் எடுத்து கொடுத்து முட்டாய் கடை வைங்கன்னு சாமியோட வாக்கில் சொன்னது இன்றைக்கு நூற்றாண்டுகளை கடந்து விஜி நாயுடு குழுமம்ங்கிறது மிகவும் நல்லா சிறப்பாக இருந்துகிட்ருக்கு. இன்றைக்கு சச்சிதானந்த சபை தலைமை சபையில் தினசரி அன்னதானத்திற்கு வேண்டிய அரிசி, பருப்பு, மளிகை சாமான் முழுவதும் அவர் வந்து கொடுக்குறாரு. அந்த அளவுக்கு வந்து குருநாதர் வந்து அவர்களை நல்லபடியாக வச்சு நல்ல நிலைமையில் இருந்துட்டு இருக்கிறாங்க. இது போன்ற எண்ணிறந்த செயல்களை நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கலாம். இதெல்லாம் வந்து சாமிகளுடைய ஒரு பெரிய மிகப்பெரிய மகத்துவம். ஏன்னா சாமிகள் சாமி இருக்கும் பொழுது வந்து அவர் கோவிந்தராஜு நாயுடுங்கிறவர் தான் வந்து அதில் கமிட்டியில் கூட போட்டிருக்காங்க. சாமியோட ரொம்ப நெருக்கிய அந்தித்தியமாக இருந்த ஒரு குடும்பம். இது போன்ற ஒரு நிறைய அன்பர்களுடைய செய்திகளை, பழைய செய்திகளை நம்ம சொல்லலாம். இதில் சாமிகளுடைய ஒரு அற்புதத்தில் வந்து பார்த்திங்கன்னா, இங்கே சமாதி ஒன்றில் மைசூர் சாமிகளுடைய பற்றி ஒரு சில செய்திகளை பார்ப்போம். கர்நாடக மாநிலத்தில் மைசூர் அப்படிங்கிற ஊர்லேருந்து வந்தவர் தான் அவர், அந்தணர். அவருடைய குல குருவாக இருக்கிறவங்க வந்து சிருங்கேரி பீடம். அவருக்கு வந்து ஆத்ம ஞானம் அடையணுங்கிற வேட்கை, தீவிர வேட்கை. ஏன்னா வேதம் படித்ததுனால அவருக்கு வந்து தான் வந்து ஒரு ஆத்ம ஞானத்தை போதிக்கக்கூடிய ஞான குரு வேணும் அப்படிங்கிறதுக்காக சிருங்கேரி பீடத்தில் போய் கேட்குறாரு. சிருங்கேரி பீடத்தில் கேட்கும் பொழுது சிருங்கேரி சுவாமிகள் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா வந்து மகாசாமிகளாக பிறந்தவர், நாங்கள் வந்து கர்மகாண்டிகள். எப்படின்னா இந்த இந்த மடத்திற்குண்டான சம்பிரதாயத்தின்படி எங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட விதியைத்தான் நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம் ஒழிய, உனக்கு வந்து ஞானத்தை போதிக்கக்கூடிய, ஞானத்தை ஊட்டுவிக்கக்கூடிய குரு வேணும் அப்படின்னா தமிழகத்துக்கு போங்கன்னு சொல்லிடுறாரு. அப்போ அவர் ஒரு சாதாரண குடும்பம் தான், பெரிய வசதியான குடும்பம் கிடையாது. அப்போ என்ன செய்கிறாரு, அங்கேருந்து கிளம்பி திருவண்ணாமலை வர்றாரு. ஏன்னா அருணாச்சலம் ஒரு பெரிய ஊராச்சு அப்படின்ட்டு திருவண்ணாமலைக்கு வந்து ரமண மகரிஷியை பார்க்குறாரு. அவருக்கு அதில் ஒரு பிடிப்பு வரல. அதற்கு பின்னர் என்ன செய்கிறாரு, சர்வைகள்னு ஒன்று இருக்கு இல்லையா நமக்கு வந்து, ஏன்னா இப்போது ஏதோ ஒரு உணவு இருக்க இடம் வேணுமே அப்படின்னு வரும்பொழுது திருவையாறு போகிறாரு. திருவையாறில் இருக்கும் பொழுது ஒரு பிராமணால் கஃபேன்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. ஒரு பிராமணன் ஹோட்டலில் வந்து இருந்துட்டு இருக்கும் பொழுது அந்த கடைக்கு பக்கத்தில் வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பெட்டி கடை இருக்குது. அந்த பெட்டி கடையில் குருநாதருடைய திருவுருவம் அங்கே இருக்குது. இவர் அந்த பக்கம் போகும்போது, ஏன்னா இவருக்கு சரியாக தமிழ் சரியாக வராது, கன்னடம் கலந்து தான் பேசுவார். இது என்ன, எந்த சாமி எந்த சாமி அப்படின்னு கேட்கும் பொழுது, மாதிரி சச்சிதானந்த சாமிகள் எங்கே இருக்குது அப்படின்னா திண்டுக்கல்ல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த உணவகத்துக்கு சாப்பிட வந்தது ராமசாமி பிள்ளைங்கிறவர், அவங்களோட நண்பர்கள் இந்த ரெண்டு பேரும் வந்து பேசும்பொழுது கேட்டிருக்காரு, இந்த சாமிகிட்ட போனால் ஞானம் கிடைக்குமா அப்படின்னு. கண்டிப்பாக கிடைக்கும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. எப்படி போகணும் எப்படின்னு அப்போ ரயில் மார்க்கம் தஞ்சாவூர்லேருந்து நேராக திண்டுக்கல்ல போய் இறங்குங்க. திண்டுக்கல்ல பென்சாமி தெருவில் சாமி இருக்கிறாங்க, நீங்கள் அங்கே போய் பார்க்கலான்னு சொன்னோன்னே அந்த குறிப்பை எடுத்துக்கிட்டு இவர் சாமியை பார்க்க வர்றாரு. பஞ்சாயத்தை வச்சுக்கிட்டு இருக்கார், குடுமி இருக்குது, கூணூல் இருக்குது. வர்றார் சாமிகிட்ட மதிய நேரம் அந்த டைம் என்னன்னா, யார் ஒன்றும் பஜனை எல்லாம் ஒன்றும் அமைதியாக சாமி இருக்காங்க. எல்லாரும் அன்பர்கள் வந்து தரிசனம் பண்ணிட்டு அமைதியாக இருக்கிறாங்க. அந்த டைம் ஆனோடனே சாமி சொல்லியிருக்காங்க, சா கை காமிச்சு சாப்பிட போங்கன்னு இருக்காங்க. இப்போ எல்லாரும் போகிறாங்க. இவர் தயங்கி தயங்கி கிட்ட வந்திருக்காரு. வந்துட்டு, சுவாமி ஞானம் கிடைக்குமா, ஞான உபதேசம் கிடைக்குமா? அப்போ சாமி என்ன சொல்லியிருக்காங்க, இந்த வாழைப்பழத்துக்கு எப்படி சாப்பிட்றீங்களோ அதுபோல் வந்து உங்களுக்கு ஞான உபதேசம் வந்து சாமி கொடுப்பான். வாழைப்பழத்தை சாப்பிடுவதை போல் உங்களுக்கு ஞான ஞான உபதேசங்கிறது கிடைக்கும் அப்படின்னு சொன்னோன்னே அவருக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. என்ன செய்கிறாரு, சரின்ட்டுன்னு உட்கார்றாரு. அந்த மதியான டைமில் வந்து சாமிகிட்டே உட்காந்துருப்பார். காலையில் பக்கத்தில் ஒரு கோயில் குளத்தில் குளிச்சுட்டு வந்துட்டு உட்காந்துருப்பார். மதியானம் சாப்பிடும்போது அப்படியே மெதுவாக போயிட்டு என்ன செய்கிறாரு, அக்ரஹாரத்தில் போய் பிச்சை பண்ணி சாப்பிட்றாரு. அப்போ ஒரு நாள் மூணாவது நாள் நம்ம சாமி என்ன செய்கிறாங்க, கரெக்டாக அதை கவனிச்சுட்டு அவர் கிளம்பும்போது சாமி வந்து அந்த கதவு கிட்ட நிற்கிறார். ஜாடை காமிக்கிறாங்க, எங்கே போகிறீங்க அப்படின்னு. பிச்சை பண்ண போகிறேன். ஏன்? இல்லை, நான் பிராமணால். பிராமணன் என்றால் யார் அப்படின்னு சாமி கேட்டிருப்பாங்க. பிரம்மத்தை உணர்ந்தவன் தான் பிராமணன் இல்லையா? இப்போ பிரம்மத்தை உணர்ந்தது யாரு? அப்போ சா இவர் மைசூர் சாமி சொல்லியிருக்காரு, சாமி தான், இங்கேயே சாப்பிடுங்கன்னு சொன்ன உடனே அன்றைக்கே பூணூலை எடுத்துட்டாரு, குடுமியை எடுத்துட்டு சாமியோடவே ஐக்கியமாயிட்டார். இறுதியாக சமாதியாகிற வரையிலும் கூடவே இருந்தார் அவர், மைசூர் சாமிகள்ங்கிறவர். இது மிகப்பெரிய ஒரு செயல் மைசூர் சாமியுடைய ஒரு வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி முத்துசாமி சாமி ஆகட்டும், மற்றவங்க எல்லாருமே சாமி கூடவே இருந்து இருந்தவங்க தான்.
ஐயா, நீங்கள் இப்போ சொல்லும்போது ஒரு ராஜா பரம்பரையை சேர்ந்த ஒருத்தர் வந்து சன்னியாசியாக போனார் அப்படின்னா அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து விடமாட்டாங்க. ஏன்னா ஒரு ராஜா பரம்பரை அப்படிங்கும்போது அவ்வளோ சொத்து இருக்கும், அந்த பதவி, அவங்களுக்குன்னு நிறைய கமிட்மெண்ட்ஸ்லாம் இருக்கும். நான் நிறைய இதை கேள்விப்பட்டிருக்கேன். ராஜாவாக இருந்து இல்லை ஒரு பெரிய கோடீஸ்வரர்லாம் வந்து சன்னியாசி ஆயிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜீவசமாதி பயணத்தில் வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கேன். இவங்கெல்லாம் வந்து பெரிய ஜமீன்தார் பரம்பரை அப்படின்னு சொல்லிட்டு அப்படிலாம் கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு நொடியில் வந்து அவங்களுடைய மாற்றம் எப்படி ஏற்படுது? இது ஏன் ஒரு சாதாரண மனிதனுக்கு ஏற்பட மாட்டேங்குது?
எப்படின்னா சமஸ்காரம்னு சொல்லுவாங்க. எப்படின்னா இந்த ஒரு ஜீவன் பிறப்பு என்பது என்ன அப்படின்னா, தந்தை வினை, தாயின் வினை, இந்த ஜீவன் செய்த வினைன்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? நம்மளுடைய பிறப்பு என்னன்னா வந்து நம்முடைய இந்து சமயம் வந்து மறுபிறப்பில் நம்பிக்கை உண்டான ஒரு சமயம் நம்முடைய சமயம். இந்த மறுபிறப்பில் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம இந்த ஒரு பிறப்பில் பிறந்திருக்கிறோம். இந்த ஜீவன் எந்த நோக்கத்திற்காக பிறந்தது, என்ன இலக்கு, நீ வந்த வேலை என்ன? நம்ம சச்சிதானந்த சபையில் பார்த்தீங்கன்னா என்ன போர்டு போட்டிருக்குன்னா, கடவுளை நாம் காப்பாற்ற வேண்டும், நீ வந்த வேலை என்ன, தன்னை அறிந்து தலைவனை சார்வது. அப்போ இந்த பிறப்பு எடுத்ததற்கான நோக்கம் என்பது எல்லா உயிரினங்களைப் போலவும் பிறந்து வளர்ந்து மடிந்து போவதற்காக அல்ல, ஏதோ ஒரு நோக்கத்திற்காக படைக்கப்பட்டதான் நம்முடைய பிறப்பு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நாகரிகம் ஏன் தொன்மை அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற நாகரிகம், நான் வந்து வெளிநாட்டில் மற்ற நிறைய சமயத்தவரோடு பழகிய அனுபவத்தின் அடிப்படையில் நான் சொல்கிறேன். இஸ்லாம் ஆகட்டும் கிறித்துவம் ஆகட்டும், ஜெருசலேமில் பிறந்தவர்கிட்டவே நான் பழகியிருக்கிறேன், மெக்காவில் இருந்த நண்பர்கிட்ட பழகியிருக்கிறேன். அவர்களுடைய மதம் சார்ந்த நம்பிக்கைகள் என்ன அப்படிங்கிறது நம்மளுடைய இந்து சமயம் அதில் எவ்வாறு மேம்பட்டது அப்படிங்கிறதுக்கும் என்னால் வந்து தெளிவாகவே சொல்ல முடியும். அப்போ இந்த ஜீவன் வந்து ஒரு ஜீவன் வந்து அந்த தேடுதல் என்பது எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்கன்னா, ஒருத்தனுக்கு தலையில தீ பிடிச்சதுன்னா நீரை நோக்கி எவ்வளவு வேகமாக ஓடுவானோ அது போன்ற உணர்வு அவர்களுக்குள்ள கனன்று கொண்டே இருக்கும். அதனால அது என்னன்னா, உதாரணத்துக்கு பட்டினத்தார் எடுங்க, அரசனுக்கே கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு வசதியாக இருந்த பட்டணத்தடிகள் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் வந்து எல்லாத்தையும் விட்டு போயிட்டு காதற்ற ஊசியும் வராதுகான் கடைவழிக்கு முடிஞ்சுது. அப்போ அந்த விடுபாடு என்பது வருவது வந்து இதனால அப்படிங்கிறது இல்லை, அந்த கணம் வந்துன்னா எப்படின்னா என்ன சொல்லுவாங்கன்னா, குடியின் கூலியாளின் இயல்படைவர் அப்படின்னு மகாராஜ துறவுல ஒரு பாட்டு வரும். எப்படின்னா, நீங்கள் ஒரு நமக்கு தோட்ட வேலைக்கோ நம்ம வேலைக்கு வந்து ஒரு கூலி ஆளை வச்சுருந்தோம்னா அந்த பொழுது எப்போ சாயும், எப்போ அந்த டைம் ஆகும், நம்ம போகணும்னு இருக்குது இல்லையா? அது போல தான் இந்த ஜீவனும் இந்த ஜீவன் வந்த நேரம் வரையிலும் காத்துட்ருக்கும் உயிரோடு, அதற்கப்புறம் வந்து விடுபாடுன்னு வரும். அதே போல் இந்த சரீர பந்தம்ங்கிறது என்ன அப்படின்னா, நமக்கு இந்த உலகியல் வாழ்க்கையில் இது இவ்வளவு நாள் தான் நமக்கு பந்தம் அப்படிங்கிற ஏன் அந்த காலகட்டம் வர்ற வரையிலும் தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சன்னியாச நிலைக்குங்கிறது போயிடும். இப்போ இவர்களுக்கு எப்படின்னா எண்ணங்கள், சமஸ்காரம், நம்மளுடைய அவங்களுடைய மனோ இது என்னன்னா, ஏன்னா ஒரு புண்ணியாத்மா, ஒரு சன்னியாசி ஆகுங்கிறது சாதாரண விஷயங்க, மிகப்பெரிய புண்ணியாத்மா. எத்தனையோ பிறவிகளில் வந்து நல்ல புண்ணிய தர்மங்கள், காரியம் கைங்கரியங்கள், காரியங்கள் செஞ்சதனுடைய விளைவு. இப்போ எதற்காக சன்னியாசங்கிறது எடுக்கிறாங்க? இப்போ சொல்கிறா பாரதி சொல்லியிருக்காங்க இல்லையா, அது அதே மாதிரி வந்து நம்ம தாயுமானவர் சாமியார் சொல்லியிருக்கார், உள்ளத்துறவுடைய, அதாவது நீங்கள் வெளியே வந்து ஆயிரம் வேஷம் போட்டுக்கலாம், உள்ளத்துறவு உடையவன் தான் வந்து சககோடி உயர்ந்தவன் சொல்லியிருக்காரு இப்போ தாயுமானவர். அதாவது சாதாரண சன்னியாசியில் உள்ளத்தளவில் வந்து சன்னியாசங்கிறது இருக்குதா.
அது பாரதி வந்து ரொம்ப ஒரு வேடிக்கையாக என்ன சொல்வார்னா, இன்றைய மடாதிபதிகள் எதை விட்டு விட்டார்கள்? ஆடம்பரத்தை விட்டு விட்டார்களா? விபூதி தரிப்பதை விட்டு விட்டார்களா? கமண்டலங்களை தரிப்பதை விட்டு விட்டார்களா? ருத்ராட்சங்களை அணிவதை விட்டு விட்டார்களா? அவர்கள் உடை அணி விதவிதமாக உடை அணிவதை விட்டு விட்டார்களா? யார் சன்னியாசி அப்படின்னு சொல்லி பாரதியாரே ஒரு புதுமையாக கேட்டிருப்பார். இப்போ என்னென்னா, உள்ளத்துறை உள்ளத்துறவு என்பது தான் முக்கியம். பெரிய ஒரு ராஜ குடும்பத்தை சேர்ந்தவங்க கூட வந்து சன்னியாசியாக ஒரு செகண்டில் ஏன் போகிறாங்கன்னா, அவங்க வந்த வேலை அது. இனி அடுத்த பிறகு வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக அந்த நிலையை வந்துடுறாங்க. ராஜிகள் பாக்கம் கிராமம் வந்து மன்னர் காலத்தில் மானியமாக தேனுபுரீஸ்வரர் கோயில் சொல்லி ஒரு பெரிய மிகப்பெரிய சிவாலயம் வந்து இங்கே இருக்குது. சோழர் மன்னர்களுடைய காலத்தில் வந்து இதற்கு தானமாக கொடுத்த நிலங்களுடைய இதெல்லாம் இருக்குது. அவங்க கணவர் வந்து மிகப்பெரிய சிவபக்தர், சிவபூஜை செய்வார், எல்லாம் செய்வார். ஆனால் இந்த அம்மா போக மாட்டாங்க. இந்த அம்மாவுக்குன்னு என்ன செய்ய, நம்மளோட குருநாதர் படம் பெரிய படத்தை வந்து செஞ்சு வச்சு சா குருநாதருக்கு மட்டும்தான் விளக்கேற்றுவாங்க, குருநாதருக்கு மட்டும்தான் சாமி கும்பிடுவாங்க. மிரக்கல் நடந்ததுன்னா அதான் எதுவுமே இல்லாமல் காணாமல் போகாமல் பாதுகாப்பாக குருநாதருடைய திருவடியில் அன்னைக்கு இருந்தது. திருவுருவத்துக்கு பக்கத்துலேயே இருந்துருச்சு. நிறைய நிலபலன்கள் இருக்குது, பெரிய நிலச்சுவாந்தார் இருக்கார், பெரிய ஒரு இதோடு இருக்கிறோம். ஆனால் நமக்கு வந்து வாரிசு இல்லையே அப்படிங்கிற ஒரு கவலை. அப்போ என்ன செய்கிறாங்க, சாமியோட உத்தரவு கட்டினா அவங்களுடைய தங்கச்சியை திரும்ப அவருக்கே கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இந்த மூத்தவங்க இருக்காங்களே, அவங்க வந்து சாமிகிட்ட வேண்டிக்கிறாங்க, மற தங்கச்சிக்கு குழந்தை வாய்க்கணும் அப்படின்னு. அப்போ சாமி வந்து பிரசாதம் கொடுக்கும்போது ஐந்துன்னு சொல்லி குறிப்பால் காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இவங்க ஐந்து பேரும் பிறந்ததாக இது ஒரு உண்மை சம்பவம்.